Hey guys, welcome back.
Hey guys, welcome. இன்னைக்கு நாங்கள் எந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டேனாலே எதை எடுத்து வருவோம்னு உங்களுக்கே தெரியும், magnet family.
ம். ஆ.
ஸோ மொரட்டு முட்டாள்களின் சம்பவங்கள், இடியட்ஸ் அட் ஒர்க் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு தான் நம்ம ஒரு ரியாக்ஷனை போட போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறீங்க, ஆமாங்க இது யூனிவர்சல் ப்ராப்ளம் போல இருக்கு, மண்டேனாலே மண்ணாங்கட்டி மாதிரி மண்டை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி
ஆ.
ஆ.
எல்லாருக்கும் இந்த மண்டேனாலே அதை ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல.
அதான்.
அது நம்ம
பதிச்சிட்டாங்க சின்ன வயசுல இருந்து.
அதான் இல்லை இல்லை எல்லாருக்கும் தெரியும் அது, எல்லாருக்குமே அது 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 ஒரு யூனிவர்சல் ப்ராப்ளம்.
சொன்னப்புறம் தான் அவங்க உணர்ந்தாங்களோ?
ஆ.
ம்.
ஸ்கூல் போகிறவங்கல இருந்து வேலைக்கு போகிறவங்க வரைக்கும் எல்லாருக்கும் மண்டேயை பார்த்தா அப்படிதான் இருக்கு.
வீட்ல இருக்கிறவங்களுக்குமே அந்த ஃபீல் இருக்கும். ஏனெண்டா எழும்பணும், சமைக்கணும், வேலைக்கு அனுப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
ஆ வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் மண்டையை பார்த்தா மண்டை வலிக்குதான். ஸோ அந்த மண்டை வலியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கலகலன்னு சிரிச்சுட்டு போவோமேன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உள்ளே போய் பார்த்து ஃபன் பண்ணலாம் வாங்க. இது ஒரு நைன் மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு
உங்க கூட போயிடலாம்.
புக்கனை போயிடலாம்.
ரெடி.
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 என் அழகுக்கு இந்த கடலே அடிமை.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
வணக்கம் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறது கண்டமான வேலையை மண்டை கோளரா பார்த்த தண்டமான முட்டாள்களோட தரமான சம்பவங்களை தான்.
நீங்க சொல்லி.
வேண்டாத வேலையை வளைச்சு போட்டும் வராத வேலையை புடிச்சிருத்தும் பம்பான சம்பவங்களை பண்ண பயப்பிள்ளைகளை அன்போட புடிச்சிட்டு வந்திருக்கோம் வீடியோக்குள்ள.
சரி, அன்கண்ட்ரோலபிளான அறவைக்காடுகள் அன்லிமிட்டடா சிக்கி இருக்கிறதுனால
இன்ட்ரோ போடியா இருட்டர். அண்ணன் புத்திய வீட்டுல வச்சே பூட்டின்னு வந்துட்டாரு.
தம்பி நானே பண்ணிக்கிறேன்.
விடுங்க மாமா, உறவினருக்கு உதவி, வேண்டாத குப்பைய வெளியேத்தணும்.
ஆ அதான் வேண்டாத குப்பை.
ஆபரேஷன் சக்சஸ் மாமா.
பேஷண்ட் தான்.
குப்பையில தான்டா புதையல் இருக்கும்.
சுமார் பத்து அடிக்கு இருக்கும்னு தகவல் வந்தது மாமா.
பொருள் நசுங்காம பொறுமையா எடு.
ஓ! ஓ இது.
இது வேட்டையை போட்டது டம்மி பாம்பு.
ஸோ
நம்மள்ட்ட கூட இருந்துச்சு தானே அது.
ஆமாம் ஆமாம்
ஆ.
ஆ.
ஏங்க இதே இது நாங்களும் வச்சுருந்தோம். அது வந்து அந்த பிரிங்கிள்ஸ் வரும்ல, பொட்டேட்டோ சிப்ஸ் வரும்ல டப்பா,
இந்த
ம்.
அது மாதிரி ஒரு பிராங்க் டப்பா அது.
அதுக்குள்ள.
அதை நீங்கள் இப்படி திறந்தீங்கன்னா அதுலேருந்து உஹ்னு ஒரு இந்த மூணு அடிக்கு ஒரு பாம்பு பெருசாக வந்துடும்.
ஆ. இப்ப இருக்கு நம்மகிட்ட.
ஆ அதை வாங்கி வச்சு நான் இவங்கள ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பிராங்க் பண்ணி வீடியோ எல்லாம் பண்ணியிருக்கேன் நாங்கள்.
அந்த வீடியோலாம் இல்ல என்ன இப்ப?
ஆ
ஆமா,
அவர் நல்லா பயந்துட்டாரு.
அங்கே அதிர்ந்து போச்சு. சை, இந்த கை என்ன பண்ணும்னா
கடல் பிராணியோட கலவரம் பண்ணும். கவனிங்க, அந்நிய நாட்டு ஆபத்து. இது ஹீரோ ஆகுற மொமெண்ட்.
ஆ.
ஒழுங்கு சண்டையில கோல்டு மெடல் வாங்கினவன்டா.
ஆ.
ஓடி போயிரு, ஒரே புடி. ஓ my God, முடியல. இதோட புடி. மொக்க நிமிஷம் இருட்டா இருக்கு, நிறுத்தாம சண்டை போடுதுன்னா நமக்கு எவனோ நண்டு சூனியம் வச்சுட்டேன்.
சயின்டிபிக்கா யோசி.
அக்கா சிரமப்பட்டு வாங்குவாங்க.
எடுக்க முடியாத இடத்துல வச்சா எப்படி வியாபாரம் ஆகும்? முட்டா பயலுக. அதான் முட்டா பயலுக.
என்ன ஆகாவளின்னு சொல்லுவீங்களா டாடி?
ம்
இந்த பார்சலை எப்படி உங்க ரூம்லயே பார்க் பண்ற பாருங்க.
Oh shit.
Daddy chill.
வீக்கா கிடக்குது ஓடு எடுக்குன்னு சரி செய்யணும்.
ஆகாவல்லின்னா
பலகைய பக்கவாட்டுல வச்சா பக்காவா புடிச்சு நிக்கும். ஆனா எங்க பாட்டனாரோட கூற்றுப்படி வடக்கு பார்த்து வச்சாதான் வீடு விருத்தி அடையும்.
ஆ.
ஓ!
விரிசல் அடையும்.
நாங்கெல்லாம் கடுப்பானா கன்றி தாங்காது. தண்ணி வழிஞ்சு போகுது, வந்து பாருமாயமா. ஊரு பட்ட வேலை இருக்கு.
ஓ!
திடீர்னு திருந்திட்டேன், நானே ஆஃப் பண்ணிடுறேன்.
பாவம் அவரே எல்லாத்தையும் படிச்சிருக்க முடியாதுல்ல.
உங்களுக்கு கையிலேயே கழட்டும் போது கடவா பல் வலிக்குதா?
ஆமா வைத்தியக்கார்.
அப்ப கன்ஃபார்ம் கேன்சர் தான்.
ஆ நான் சொன்னது தானே.
ஏங்க ஏங்க இது நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன்.
ஆ.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போனோம். அப்போ மிஸ்டி பார்த்து சொல்லிச்சு, ஹரி அந்த டாக்டர் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டு அவர் கம்ப்யூட்டர்ல சாட்ஜிபிடியை திறந்து வச்சிருக்காருன்னு.
அ. அது மட்டும் இல்ல, அத நமக்கும் காட்டுவாரு. இந்த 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 இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணி இந்த இந்த மருந்து இது இது அப்படின்னுவாரு.
நமக்கும் காட்டுவாரா? அவரே காட்டுறாரா? அப்போ நான் சொ மிஸ்டி சொல்லும்போது நான் வந்து மிஸ்டியை நக்கல் பண்ணேன்.
அ.
எவர் யாராவது டாக்டர் சாட்ஜிபிடியை திறந்து வச்சுட்டு அதில் வைத்தியம் பண்ணுவாங்களான்னு பார்த்தா, இந்த பாருங்க மிஸ்டி பார்த்தது இப்போ தான் கண் கூட வந்துருச்சு.
ஆ. இவரு நம்பல.
உலகம் முழுக்க. ஏன்னா நீங்க எல்லாம் கொரோனா பேச்சாடா?
செக் பண்ற சும்மா டபுள் செக். அவங்க படிச்சதும் இதுவும் சரியா இருக்கும்.
ஆ. ஆனா முதல்லாம் அப்படி இல்லன்னா.
ஏங்க சாட்ஜிபிடி வர்றதுக்கு முன்னாடி எதில் செக் பண்ணுவீங்க?
ஆ.
அவங்க சொல்லுவாங்க சாட்ஜிபிடி வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் படித்தது அந்த மருந்தெல்லாம் வேலை செய்தான்னு பேஷண்ட்டை வச்சு செக் பண்ணுவோம்.
செக் பண்ணி பார்த்தேன்.
இப்போ அந்த அந்த இது அனாவசியம். சாட்ஜிபிடி இருக்குல்ல.
போக போக என்னென்ன ஆகுமோ தெரியல.
எங்க சாட்ஜிபிடியில் சொல்கிற எல்லாத்தையுமே நம்பாதீங்கன்னா அந்த ஓனரே சொல்கிறாருங்க. நீங்கள் என்னங்க டாக்டர் கோட் போட்டுட்டு சாட்ஜிபிடி நோண்டிட்டு இருக்கீங்க?
இனி எல்லாரும் டாக்டர் தானா?
அதான் நானே ரெண்டு மருந்து கொடுத்து குணமாகுதுங்க.
அதான் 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 அதான்.
ஆ. ஓ, ஓ, ஓ.
இவருக்கு இவருக்கு வந்து ரொம்ப நாளாக இருமல் ஊ ஊன்னு இருமிக்கிட்டே இருப்பார். வீடியோவில எல்லாம் இருமுவார், ஒரு மாதிரி பெரிய ஒரு ட்ரை இருமல் வரும். இது என்னடா இது அப்படின்ட்டு சட்ஜிபிட்ட போய் எங்கள் அம்மா அறுபது வயசு இப்படி இப்படியெல்லாம் இருக்குது, இருமுறாங்க, காலை மாலையெல்லாம் இருமுறாங்கன்னொடனே, பாவம்ல mummy, I will give you medicine.
ஆ.
இந்த பூண்டு இருக்குல்ல பூண்டு, அதை எடுத்து ஏதோ ஒன்று பண்ணி அதில் ஒரு எண்ணெயை எடுத்து அந்த எண்ணெயை எடுத்து தொண்டையிலையும் நெஞ்சிலையும் பூசிட்டு படுக்க சொல்லுங்க, ஏசியை கம்மியாக வச்சுட்டு படுக்க சொல்லுங்கன்னு சொல்லி பார்த்தா ஒன் வீக்கில் இருமலை காணா.
ஆமா.
ஓ! சரியா ஒரு நாலு நாள்ல அது குறைஞ்சு, குறைஞ்சு, குறைஞ்சு வந்துச்சு.
ஆ.
அப்போ நான் டாக்டரா? நானும் எல்லாருக்கும் வைத்தியம் சொல்ல போகிறேன்.
அதான்.
இல்ல அது நல்ல வைத்தியம் தான் உண்மையிலேயே.
ம்.
நான் தான் சொல்லணும்னா டாக்டர் ஹரிஹரன் எம்பிபிஎஸ் மாதிரி டாக்டர் ஹரிஹரன் ChatGPT.
ChatGPT.
அவருக்கு அனுபவம் இருக்குல்ல.
கிழங்கு எடுக்கிறதெல்லாம் ஒரு கலை, கிண்டி எடுக்கணுங்கிறதான் முறை.
அப்பா!
கிழங்கு எடுக்க வந்து கேரட்டை தொலைச்சிட்டனே.
கேட்டப்ஸ் எப்படி மேடம் சமாளிக்கிறீங்க?
கழுவி ஊத்துறவங்கள பத்தி நான் கவலையே படுறதில்ல.
ஆமா.
அங்க பலாப்பழத்தை பாக்கெட் பண்ணாங்க.
விடவா பெருசு?
எங்க?
விடுறா, இதெல்லாம் என்ன பெருசு?
ஆல்ரைட்.
ஏன்டா உள்ள போடல?
தக்காளி நீ ஏன் உள்ள போடல?
அவரு கண்டுபிடிச்சிட்டாரு.
பொதுவா பேப்பர்ல தான் இருப்பாரு பிரான்ஸ். இப்ப என் கூட பேருந்துலயே இருக்கிறாரு.
ஆ, அதே மாதிரி.
அவர் அதுல நிறைய டைம் போட்டிருக்காரு.
எவ்வளவு டைம் இதுல வேஸ்ட் பண்ணிருக்கேன்னு இந்த வித்தையில தெரியும் உங்களுக்கு. முன்னூத்தி பன்னெண்டு தெரியுது.
ஆ.
அவரு ரொமான்டிக் ஹஸ்பண்ட் தான்.
அதானே.
என் மனைவிதான் என் உலகம், என் உலகமே
ரெமோண்டிக்கா?
ம்ஹ்ம்.
உலகமே.
யோ யோகாடா.
பைங்கிலியின் தூக்கத்தை கெடுக்காமல் பொறுமையா லைட்டா.
ஆ. ஐயய்யோ!
கொலை முயற்சி.
என்னடி பட்டு மரமாடி பட்டு.
<laughs>
அவன் அங்க இருந்திருக்கான்.
பச்சை லேஸ் பாக்கெட் இருக்கா?
காப்பாத்துங்க.
மரியாதை.
A few moments later.
கோலம் எடுக்க வச்சிருச்சு கொடூர குரங்கு.
ஹலோ மரியாதை.
இன்னும் அங்கதான் இருக்கான்.
அவர் பல நாளா பிராக்டிஸ் பண்ணிருக்காரு.
அழகா இருக்கு என்ன?
Three two two one.
எதுக்கு பிராக்டிஸ் பண்ண?
தெளிச்சுண்டே வந்தவரு.
இது என்ன?
ஆசீர்வாதத்தை அழுத்தி பண்ணிட்டு போறாரு.
இதத்தான் மத்தவங்களுக்கு தெளிக்கிறீங்களா?
வேண்டியது
இது தெரியாம.
இது என்னது அது ஹோலி வாட்டரா?
ஆ, ஆ.
ஆ, அன்னைக்கு ஒன்று பார்க்குறேன், இந்த இந்த கிறிஸ்டியானியில் அவங்க இப்போ அந்த புது குழந்தை பிறந்தா பிறந்தா புது குழந்தை தானே, குழந்தை பிறந்தா அவங்கள கொண்டு போய் ஃபாதர் கிட்ட வச்சு அந்த தண்ணியெல்லாம் போட்டு ஏதோ
ம்.
ம்.
பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க.
ஞானஸ்தானமா? ஆ.
அதில் அந்த அந்த குழந்தைய எப்படி ஃபாதர் இப்படி கையில் வச்சுட்டு இருக்காரு, ஹோலி வாட்டர் எடுத்து ஒரு ஒரு ஏதோ சொல்லிட்டு
ஆ.
அந்த ஹோலி வாட்டர் தெளிக்கிறாரு.
ம்.
ஸோ அந்த மந்திரம் சொல்கிறது ஹோலி வாட்டர் எடுத்து இப்படி தெளிக்கிறது, அதான் ஃபாதரோட இதாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபாதர் இப்போ டைமிங் மாறி போய் மந்திரம் சொல்லும் போதே ஹோலி வாட்டர் வருது.
ஆ.
என்ன ஹோலி வாட்டர் புதுசாக வருது, உப்பு கறிக்குது என்ன கீழே பார்த்தா இவர் ஃபாதரோட கையில் இருந்துக்கிட்டு இப்படிங்க சர்
ஆ.
ஒரு சர்ச்சுன்னும் பாராமல் ஃபாதர்னு ஒரு மரியாதை இல்லாமல் ஒன்று கடிக்கிற நீ
எத்தன குழந்தைங்க வந்தாலும் இந்த குழந்தைய மறக்க மாட்டாரு என்ன?
எங்க மறக்கிறது? ஹோலி வாட்டரை தெளிச்சாரு இல்ல. அடுத்தது இன்னொரு ஒரு ஒரு பெண் குழந்தைய கையில அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா அப்பா. ஃபாதர் இங்க இருந்து அந்த சிலுவை செயின் எல்லாம் கையில தொங்க போட்டுட்டு அப்படின்னு அந்த பொண்ணு வந்து ஃபாதர் ஏதோ அதுக்கு ஹைஃபை கொடுக்குறாருன்னு நினைச்சுக்கிட்டு ஹைஃபை கொடுத்துட்டு ஃபாதருக்கே சிரிப்பு, மந்திரம் சொல்லணுமே அடக்கிக்கிட்டு. இந்த குழந்தைங்க பண்ற லீலை இருக்குல்ல, அந்த அந்த பேப்டிசம் பண்ற டைம்ல குழந்தைங்களோட பேப்டிசம் பாருங்க, செம ஃபன்னா இருக்கும்.
ஆ. நல்லா இருக்கும்.
நடக்கும்.
இப்ப வேண்டாம்டா தக்காளி, எலான் மஸ்க் மாதிரி ஆகணும்.
ஆ, எங்க?
ஓகே, ஜெஃப் பெசோஸ் மாதிரி ஆகணும். ஓகே, மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி.
ஆ.
கூட கிடைக்கல.
கடவுளே நான் நாசமா போகணுட்டு அடிங்கல,
ஆ
ஆ.
அங்க போற தேங்காயை இழுத்து கல் கல்லில் உடைப்பாங்க.
உடனே.
My God why. சரி, அட்லீஸ்ட் அம்பானி மாதிரியாவது.
ம்.
ஆ, ஒரு வெங்காயமும் வேணாமா?
ஆ.
மௌன அப்பாவோட மீன்பிடி வரலாற நீ சப்ஜெக்டாவே படிக்கணும். ஏன்னா தூண்டில் போடும் போதே ரெண்டு மீன் ரெடியா இருக்கு. மௌன தூண்டிலே போட தெரியலையே, இவரெல்லாம் எப்படி உருப்பட போறாரோ?
அங்க செல்ஃப் கட்டிங் சேதாரமாய் போச்சு.
முறையா கட் பண்ணா முறைக்காத லூச்சி மாதிரி. பார்த்தா காமெடியா இருக்கு, ஆனா அளவு வருது. அந்த பாத்ரூம் பிரஷ் மாதிரி.
நல்லா தானே இருக்கு.
என்ன பண்ற கதவு கதவு மூடிட்டு போதை பொருள் பயன்பாடா?
லெவல் இல்லாம இருக்கு.
சிரிக்காதீங்க மதர், இதுக்கு நீ போதை பொருளே பயன்படுத்தி இருக்கலாம்.
அவர் திறமைய தரையில காட்டினாரு.
தலைய ஓரமா வச்சு என்ன பண்றது? வேர்ல்டுக்கு நேரா நீட்டி புடிச்சு போச்சா?
Wow, pointless.
நீங்க சொன்ன
இவரோட வீடியோவே இப்படிதான் இருக்கும்.
இதானா?
இதான் ஏழு மண்டு போட்ட மாதிரி தான் இருக்கு.
ஆ, அந்த வீடியோட எடிட்டிங் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ நீங்க ஓப்பன் பண்ணோடனே இப்படி கீழே கொட்டுற மாதிரி தான் காட்டுவாரு.
ம்.
அ அதுக்கு பிறகு
அப்புறம் பார்த்தா அவர் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா செஞ்சு அதை இங்கே எடுத்து வைக்கும்போது கொட்டுவார். அதான் வீடியோ.
ம்.
அந்த ஹுக்குக்காக
ஆ.
ஆ
அதை
அது
ஆ.
செஞ்சு உடைக்கிறாரு.
ஆ.
சொன்ன மாதிரியே ரொம்ப பாதுகாப்பா பெட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம் பாஸ். அருமை. ஓ, அகைன் ஒரு லேயரா?
ஆ
ஓகே. பொருளைக்கு பொட்டியை மட்டும் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம் பாஸ்.
ரொம்ப தெளிவான ரூம்மேட்டு.
பங்காளி விருந்தாளிக்கு போடு நாற்காலி.
Command accepted.
நம்ம ஒண்ணு சொன்னா நம்மள அசர வைக்கிற மாதிரி செஞ்சுட்டேன்.
Mission complete. அவருக்கு புகழ்ச்சி பிடிக்காது. கொடுத்து உதவலைன்னா எனக்கு குப்பரை படுத்தாலும் தூக்கம் வராது. சோக பீஜம் போட்டு சோசியல் மீடியால போட்டுக்க.
கொப்பத்த கண்ணாடியை கட்டிட்டு கருணை காட்டியா?
கருணை தான்றான், கண்டென்ட்டை மாத்திக்க. அவர் ஒத்த கால்ல நின்னாரு.
என்ன மேட்ச் ஆடுறானுங்க? காலை மட்டும் எனக்கு கரெக்டா இருந்திருக்கணும். கப்பு இப்ப நம்ம கையில இருந்திருக்கும்.
ஆ
ஆ.
தையல் பிரிஞ்சிரமானே.
ஓ, பெண்டேஜ் சுத்தின காலை கீழே வச்சு ஊண்டி ஊண்டி போயிட்டு இருக்காரு.
அதான்.
நேத்து ஒரு ஸ்ரீலங்கா மீம் பேஜ் ஒன்று பார்த்தேன். ஸ்ரீலங்காவில் ஹெவி மழை போல இருக்கு.
அ.
ஒருத்தர் வந்து அவருக்கு அவர் சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க என்னன்னு பார்த்தா, அந்த மலையில அந்த பைக்கர்ஸ் எல்லாம் வந்து பைக் ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு எங்கேயோ ஒரு இடத்துக்கு கீழே போய் மலையில நனையாம இருக்காங்க போல.
ஆ.
அந்த பைக்கோட பைக்கா ஒரு வீல் சேர் பார்க் பண்ணிருக்கு.
ஆ.
இவர் யோசிக்கிறாரு, நடக்க முடியலன்னு தானே வீல் சேர்ல வருவாங்க, மழை வந்தோடனே வீல் சேரை நிப்பாட்டிட்டு ஓடி போய் ம- மலைக்கு பக்கத்துல ஒளிஞ்சிருக்காரு.
அதான் எப்படி போனாரு?
அட பாவி பாய், நீங்க ஃப்ராடா பாய்.
ஆ.
அந்த வீல் சேர்ல அவர் அந்த அவருக்கு அந்த பிச்சை எடுக்கிற நேரம் கையில சுத்துவாங்களே துணி, அதெல்லாம்
ஆ, ஆ,
ஓ, அதெல்லாம் இருக்கு.
அப்படி தொங்க போட்டிருக்கு.
ஆ. அவரு மறந்துட்டாரு.
மறந்துட்டாரு. ம- மழைன்னு வந்தா நடிக்க முடியுமா, நனைஞ்சிருவோம்ல, ஜுரம் வந்துருச்சுன்னா.
ஆ. ஐயோ!
அவர் சொ- அவர் வந்து கேக்குறாரு, ஓனரை காணலைங்க, பைக்கோட பைக்கா இது மட்டும் பாக்கா இருக்குன்னு பார்த்தா அது மழையில நனையுது.
ஆ ஆ.
ஆ.
ஓனரு போய் அங்க நிக்கிறாரு, அப்படி ரெண்டு காலையும் வச்சுக்கிட்டு இப்படி நிக்கிறாரு.
இது பாருங்களேன்.
என்னப்பா கமர்ஷியலா கஷ்டப்படுறியா?
இல்லைங்க அங்கிள், உங்களை மாதிரி ஜிம்பாலியா இருந்தா பரவாயில்ல. தக்காளி தண்ணி கேன் வரவே மாட்டேங்குது தோல் மேல. யாராவது புஜபல பலகாரமா இருந்தா தூக்கி தோல் விடுங்க.
புஜபலம் பலகாரம்.
அங்கிள் இருக்கும்போது எதுக்கு அவல நிலை?
Thank you uncle.
அக்கட்டால நில்லு.
தயார் நிலை.
இழுவ வலுவா இருக்கு. இன்ஃபுளுயன்சரா நீ?
கோமாளி மாப்பிள்ளைய பாலோ பண்ணுங்க.
முன்ன மாதிரி இல்ல, நீ இப்ப வளர்ந்துட்ட. வாழ்க்கைய சீரியஸா எடுத்துக்க. நீ இப்ப பொறுப்புள்ள கொடி. திருந்தாத உள்ளம் திருந்தென்ன லாபம்?
எச்சி தொட்டு விட்டதுனால ஒட்டிக்கிச்சு.
என்ன வைப்பு?
ஹலோ கொரியர் சார், ஸ்டாப் பட்டன் அமுக்குனா தான் ரெக்கார்ட் ஆகும். ஸ்டாப் பட்டன் அழுத்தினா தான் ரெக்கார்ட் ஆகும்.
ஓ, ஸ்டோரேஜ் இல்ல, அதான் ரெக்கார்ட் பண்ணாம எடுக்கிறேன். அது சிக்கல்ல நிக்க.
விடுவிக்கணும்னா வெடுக்கு நடத்துற ஆக்சலரேட்டர். தக்காளி கிரேஸ்கல் கோட்டையின் சக்தி.
என்னங்க
மூவ்மெண்ட்
கட்சிக்கே தடை போடா, ரெக்கைக்கே ரெட் கார்டா. தக்காளி நீங்க எல்லாம் கெட்ட, நான்லாம் முட்டையில இருந்தே ரவுடி.
காரு எப்படி விழுந்ததுன்னு
ஏங்க, இந்த பறவை இங்க இருக்கு, மனுஷர்கள் வராதீர்கள்னு தடை போடலாம். பறவைக்கு எப்படி தடை போடுறது? அதுக்கு வந்தா பிச்சுக்கிட்டு போத்தாயா தெரியும், அதுக்கு அதெல்லாம் தெரியாதியா?
விசாரிக்க வந்தாரு.
ஹவு எப்படி? Over and out.
அப்படிதாங்க ஐயா. அங்க அர்த்த ராத்திரியில அமானுஷ்யம். இந்த அண்டர் டாக் இருக்கு, அர்த்த ராத்திரியில தான் பசிக்கும். எந்திரியா உரிமை. ஐயம் தான் அலறாம அன்னத்தை போடு. அவர் உசுரை காப்பாத்த ஒளிஞ்சிருந்தாரு.
தக்காளி எங்க போனான்னு தெரியலையே. வயிறு கியா கியாங்குது.
வயிறு கியா கியாங்குது.
போற மாதிரி தெரியலையே.
அந்த இடத்துல இருந்தா அப்படியே இறங்கிரு. அன்டைம்ல சாப்பிட்டா அல்சர் வரும் எனக்கு.
வெறி கொண்டு இருக்கானே, துணைக்கு அவனும் இல்ல.
நான் தான் இருக்கேன்ல.
இது படமா இல்ல?
சும்மா சீனு.
வெற்றி வெற்றி வெற்றி.
அவரு மேப்படியா ஆடிட்டு வெளியே வர வேண்டியவர். ஆர்வம் ஐஸ்ல தெரிக்குது.
விளையாட்டுல மூழ்கிட்டாரு.
அரை வேலையில அற்புதமான கொடை பூ மாதிரி விரியும்ல. விரியுதுல்ல.
அங்க எம்ப்ளாயிஸா ஏறிட்டு இருந்தாரு.
Do you know how tough is my job? Resign பண்ண போறாரோ? எத்தனை பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண தெரியுமா? நீங்க எல்லாம் என்ன வேலை செய்றீங்கன்னு தெரியுமா? நமக்கு ப்ரமோஷனா? என் சீட்ல உட்கார்ந்து பார்த்தா தான் தெரியும் அந்த கஷ்டம். சார் ஒரு நிமிஷம், கம்பெனியை முன் வந்து கேட்கறதுனால நான் போனா போகுதுன்னு உங்க சீட்டை எடுத்துக்கிறேன். ஓ மிஸ்டர் குஞ்சேஷ், கோவப்படாதீங்க சார்.
குஞ்சேஷ்.
கம்பெனியோட மேனேஜரா சொல்றேன், கெட் அவுட். கங்க்ராச்சுலேஷன். தக்காளி மண்டை காய்ச்சல் புரியாம மொக்க ஜோக்கு பண்ற நீ.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன்.
ஐயோ, ஆடணுமே.
பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
வாட ஸ்டெப் யோசிச்சு மண்டை வலிக்குதுங்க.
டாக்டர், நீங்க தான் என் பிரச்சனையை தீர்க்கணும். குடிச்சு குடிச்சு கை நடுக்க வந்துருச்சு டாக்டர்.
கவலைப்படாதீங்க, உங்க குடிப்பழக்கத்தை நிறுத்திடலாம்.
கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்துங்க டாக்டர். டம்ளர்ல ஊத்தும் போதே சிந்துது சார்.
அடங்கொப்பே மவனே.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Heavy ஆடு.
வெளிநாட்டை காதலித்த கிடாயை முதுகில் முட்டிய முட்டாளாடுகள் பட்டியல் அடைப்பு.
ஐயய்யே,
உரிச்சா எல்லாம் ஒண்ணுதானடா.
விசாரணையில் நாங்க தான் பெரிய ஆடு என்று சொல்லியதால் கறிக்கடைக்காரர் கடும் கோபத்திற்கு ஆளானார்.
அறிவு கிட்ட அஞ்சறிவு ஜீவராசியில அதான் இப்படி மூளை இருக்க மனுஷனா இருந்தா இப்படி நடந்திருக்காதுல்ல.
அதுக்கு இதுவே பரவாயில்ல.
நல்லா இருந்ததுங்க. அந்த மண்டே காலையில் அது பார்த்து பார்த்து பழகி magnet family எப்படா சண்டே வந்துடும்,
ம்.
ஆ.
எப்படா விடியுது இல்லை உங்கள் கூட எல்லாம் சேர்ந்து அந்த மண்டே பார்க்கலாங்கிறதுக்காகவே வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்ஹ்ம்.
அப்பா கொஞ்சம் ஹெவியாக ஆடினதுனால கல்லீரல் வலிக்குது லைட்டா. அன்றைக்கி ஒரு ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன், சும்மா உங்க கூட ஷேர் பண்ணுவோமேனு பார்த்தா அவங்க யாருன்னு தெரியல, புது டீம்.
ம்.
எனக்கு எனக்கு அவங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், பேர் மறந்து போச்சு எனக்கு. ஒரு ஏரியாவில் ஒருத்தர் வந்து இந்த பக்கம் ஒரு மாங்கொட்டையை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒரு கட்டையை, ஒரு மரக்கட்டையை வச்சுக்கிட்டு ரோட்டில் போகிறவங்க வரவங்கள்ட்ட எல்லாம் அண்ணே கட்டை வேணுமா கொட்டை வேணுமா, வந்து கொட்டை தான் தம்பி வேணும்னு இந்த அப்படி மாங்கொட்டையை கொடுத்துட்டு போயிடுவார்.
அ. அ.
இன்னொருத்தர் போய் கட்டை வேணுமா கொட்டை வேணுமா, இவனா கொட்டை தான் தம்பி வேணும்னு இந்த அப்படி கொட்டையை அப்படி இப்படியே நிறைய பேர்கிட்ட போய் கேட்டு கேட்டு வர்றாரு. அப்போ தூரத்தில் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, யார் இவன் பைத்தியக்காரன், கட்டை வேணுமா கொட்டை வேணுமா எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி அவனை பார்த்துட்டு கொட்டை தான் வேணும் கொட்டை தான் வேணுங்கிறாங்க. சரியில்லையே, நம்ம கிட்ட வரட்டும்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காரு.
ம்.
அவரும் அப்படியே ஒரு ஒருத்தராக கேட்டுட்டு ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட வந்தவொடனே இவர் வாடி வா அப்படின்ட்டு, அண்ணே உங்களுக்கு கட்டை வேணுமா கொட்டை வேணுமான்னு எல்லாரையும் பார்க்குறாரு. அவங்கெல்லாம் கையில் ஒரு மாங்கட்டையோட வெயிட் பண்ணுறாங்க.
அ.
இவர் வந்து என்ன என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம், எனக்கு கட்டை தான் தம்பி வேணும். அப்படியா அப்படின்னு கட்டையை எடுத்து நடு கபட்டில் ஒரு அடி, கொட்டை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு
வேணாதே வேணாதே வச்சிருங்க.
வேணாட்டி எதுக்கு நான் வச்சிருக்கேன், இது கவர்மெண்ட் உண்டி, கவர்மெண்ட் உண்டியில நீ எதுக்கு வச்சிருக்க, கவர்மெண்ட் உண்டியில நீ எதுக்கு வச்சிருக்கேன்னு கொண்டு போயிட்டான்.
நம்மளுக்கு கெஸ்ஸே பண்ண முடியாம இருந்துச்சு.
அதான் அவர் கீழே விழுந்து ஆன்னு அழுதும் போது அந்த ஏரியா மக்கள் எல்லாம் மாங்கொட்டையோட வர்றாங்க. நாங்க ஒரு காரணத்தோட வாங்குறோம்னு தெரியுமில்ல, அவன் பைத்தியமியா மாங்கொட்டை வேணும்னு வாங்கியிருக்க வேண்டியது, கட்டை வேணுமா இருக்கு கட்டை வா.
எனக்கு அதை பார்த்தோன்னே நல்ல சிரமம் சிரிப்புன்னா அதான்.
எப்படியெல்லாம் யோசிக்குது அதான்.
நான் கூட என்னத்துக்கு கட்டை கேட்குறான், என்னத்துக்கு மாங்கொட்டை கேட்குறான்னு பார்த்தா எல்லாரும் உஷாரா எனக்கு கொட்டை தான் ஒன்று வாங்கிட்டு போயிட்டாங்க. இவரு நான் புதுமை பண்றேன் அப்படின்னு கவர்மெண்ட் உண்டியல பறி கொடுத்தாங்க. ஐயா, அது நல்ல சேனல் பேர் ஒன்று, அதை ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினைச்சேன், பேரை மறந்துட்டேன் பாருங்க. ஆனால் அது சூப்பராக இருந்தது. அவங்க ஒரு டீமாக இருக்காங்க போல, சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாம் கலந்து ஒரு டீமாக இருக்காங்க.
ஆ.
அது நல்லா இருக்கும், நல்லா இருந்தது. எனிவேஸ், உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.
Bye.